இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 15/3/2025 பங்குனி 1 மார்ச் சனிக்கிழமை, பிரதமை, உத்திரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராகுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் விருந்து, கடகம் வரவு, சிம்மம் மறதி, கன்னி நன்மை, துலாம் நலம், விருச்சிகம் மறதி, தனுசு நஷ்டம், மகரம் பெருமை, கும்பம் வரவு, மீனம் உதவி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.